தொழில் கருவிகளை இங்கே கொண்டு வந்து மறைமுகமாக மறை நீரை சேமிக்கக்கூடிய ஒரு பணியில் நம்ம இறங்கியிருக்கோம்.
ஓகே. ம்.
இம்போர்ட் பண்ணின ப்ராடக்ட்ஸை எப்படி ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிற ரெண்டு இருவேறு கோணங்கள். உற்பத்தியாளர்களை நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறது ஒன்று.
ஓகே. கண்டிப்பாக
ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புள்ஸை வந்து மீட் அவுட் பண்ணணும். உங்களுடைய பயண செலவு மற்றும் பயண நேரம் வந்து பாதுகாக்கப்படும். சட்ட வழி பாதுகாப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து அந்த பொருள் உங்களுக்கு வந்து சேர்ற வரைக்கும் இருக்கும்.
புரிஞ்சுக்கணும், அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும், அந்த விஷயத்துலேருந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆகணும். இதுதான் concept to develop Indian market.
கண்டிப்பாக.
இப்போ மார்க்கெட் ட்ரெண்டையும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும், இங்கேருந்து என்ன நம்ம கொடுத்தா இங்கே வேல்யூபிள் திங்ஸாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்.
ஓகே. ம். இம்போர்ட் என்ன அவுட்புட் இருக்கும் அப்படி. சார் உங்களோட நேம் சொல்லிடுங்க, நம்ம கம்பெனியோட நேமு, நம்ம என்ன ப்ராசஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிடுங்க.
நான் தொழில்குரு, நான் சென்னையில் இருக்கேன். அடிப்படையில் நான் ஒரு வழக்கறிஞர், தொழில் ஆலோசகர்.
ஓகே okay sir.
அதே போல் நம்ம இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறது சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு எப்படி பொருட்களை இம்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது. இது எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்காங்களே, இதில் நீங்கள் என்ன சிறப்பு அப்படிங்கிற கேள்வி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது.
Okay sir. ஓகே
நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வெறும் குப்பைகளை மட்டும் சீனாவிலிருந்து கொண்டு வந்து லைஃப் ஸ்டைல் ப்ராடக்ட்டு இந்த மாதிரி கேளிக்கைக்காக பயன்படுத்தாமல் தொழில் கருவிகளை இங்கே கொண்டு வந்து மறைமுகமாக மறை நீரை சேமிக்கக்கூடிய ஒரு பணியில் நம்ம இறங்கியிருக்கோம்.
ஓகே
எல்லாருக்குமே வந்துட்டு தொழில் ச ஆரம்பிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கும்.
கண்டிப்பாக.
என்ன முதலீட்டில் வேணும் அப்படிங்கிறத ஒரு குழப்பம் இருக்கும்.
ஓகே. அது மாதிரி என்ன தொழில் செஞ்சால் சக்ஸஸ் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருக்கும் மக்களுக்கு.
கவலைப்பட வேண்டாம். இது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இம்போர்ட் பண்ணுறது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம்.
ஓகே. ம்.
இம்போர்ட் பண்ணின ப்ராடக்ட்ஸை எப்படி ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிற ரெண்டு இருவேறு கோணங்கள். இப்போ நம்ம வந்து இம்போர்ட் எப்படி பண்ணணும், அதுக்குண்டான ஆவணங்கள் என்னென்னலாம் தேவை, எவ்வளோ முதலீடு தேவை அப்படிங்கிறத ரெகுலராக நம்ம வந்துட்டு கன்சல்டேஷன், ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுடைய தேவைகள் அறிந்து அதை செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கேன்.
ஓகே சார், நம்ம கம்பெனியோட நேமு?
தொழில்குரு ஓபிசி பிரைவேட் லிமிடெட்.
ஓகே சார். இப்போ வந்து மக்களாக ஒரு ப்ராடக்ட் ஏதாவது சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணுவோம், அதை கேட்டாலும் பண்ணி கொடுப்பீங்களா? இல்லை நீங்கள் இந்த ப்ராடக்ட்லாம் வச்சுருப்பீங்க, இதெல்லாம் இம்போர்ட் பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுப்பீங்களா? எப்படி சார்?
எப்படி வேணாலும் பண்ணலாம். உங்களுடைய தேவைகள் அறிந்து அதை செய்யறதுக்கு தயாராக இருக்கும்.
ம்.
இந்த சந்திப்பில் நான் கடந்த பதினேழு பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சைனாவில் தான் இருந்தேன்.
ஓகே
அங்கேருந்து ஒரு பத்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரை போய் பார்த்து பர்டிகுலராக பிஐஎஸ் சர்டிஃபிகேட் இருக்கக்கூடிய மிஷினரிஸு அதெல்லாமே நான் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ஓகே ஓகே சார். எதுக்கு அந்த சர்டிஃபிகேட்டு, எதுக்காண்டி அந்த சர்டிஃபிகேட்டு இருக்கும்?
அது நம்மளுடைய அதாவது பியூரோ ஆஃப் இண்டியன் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது பிஐஎஸ், அதுக்குண்டான சான்றிதழ் இருந்தால் தான் எந்த பொருளாக இருந்தாலும் இறக்குமதி பண்ண முடியும்.
Okay
ஸோ அதுக்காக அந்த சர்டிஃபிகேட்.
okay sir. Okay ஓகே சார். இப்போ நீங்கள் ஃபியூ டேஸ் போயிட்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண முடியுமா? என்னென்ன ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்க, அதை இங்கே எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், அதை பற்றி ஒரு சின்ன ஐடியா சொல்ல முடியுமா?
நாலு விதமான விஷயத்துக்காக தான் நான் என்னுடைய பயணத்தையே வந்து தொடங்கினேன். ஒன்று, தொழில் உற்பத்தியாளர்களை நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறது ஒன்று.
ஓகே. ஓகே. கண்டிப்பாக.
ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புள்ஸை வந்து மீட் அவுட் பண்ணணும். மேனுஃபேக்சர் வேறு, பிஸ்னஸ் ட்ரேடிங் பண்ணுறவங்க வேறு.
ஓகே.
மூணாவது, அங்கே இருக்கக்கூடிய உணவு கலாச்சாரம் அப்படிங்கிற விஷயம். நாலாவது, ஃபேர் எக்ஸிபிஷன்லாம் எங்கே நடக்குது அப்படிங்கிறத நேரடியாக விசிட் பண்ணிவிட்டு இந்த நான்கு கோணங்களில் என்னுடைய இந்த பயணம் இருந்தது.
ஓகே.
கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர் வந்து சைனாவில் பன்னிரெண்டு நாட்களில் கடந்து வந்திருக்கேன். இந்த ஃப்ளைட்டில் போன சமாச்சாரம்லாம் இல்லாமல் தரைவழி மற்றும் ரயில் அப்படிங்கிறதுலேயே ஐயாயிரம் கிலோமீட்டர் வந்து இந்த பன்னிரெண்டு நாளில் பண்ணிவிட்டு தேவையான அறிவுகளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஓ ஓகே சார். பா
அதை எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
சூப்பர் சார். ஓகே, இப்போ எல்லாருக்குமே வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாரமும் ஆயிட்டு.
தொழில் முனைவோராக இருக்கிறீங்க அல்லது ஏற்கனவே கம்பெனி வச்சுட்ருக்கீங்கன்னா உங்களுடைய ப்ராடக்டை உற்பத்தி செய்யக்கூடிய மெஷினரிஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
ஓகே.
அங்கேருந்து மெஷினரிஸ் இங்கே இம்போர்ட் பண்ணினதுக்கு அப்புறமேலு வேலை வாய்ப்புகள் உங்களால் தர முடியும், தரமான ப்ராடக்டை தர முடியும், விரைவாக தர முடியும், சரியான நிறுவனத்தை வந்து நீங்கள் ச அணுக முடியும். அவங்க உண்மையிலேயே வந்து அந்த மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியும். உங்களுடைய பயண செலவு மற்றும் பயண நேரம் வந்து பாதுகாக்கப்படும். சட்ட வழி பாதுகாப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து அந்த பொருள் உங்களுக்கு வந்து சேர்ற வரைக்கும் இருக்கும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் அதுக்கு சர்டிஃபைடாக எல்லாமே வச்சுருக்கீங்களாண்ணா? மக்கள் வந்து மெயினாக நம்ம என்ன தான் லைவாக பேசினாலும் அவங்க சர்டிஃபைடாக எல்லாம் இருக்குதா அப்படிங்கிற பார்த்து தான் உங்கள்கிட்ட ஜாயின் பண்ணுவோம். அதுக்கு நீங்கள் எல்லாமே ப்ரொஃபஷனலாக வச்சுருக்கீங்களா?
நீங்கள் பே பண்ணுறது எல்லாமே நிறுவனத்துக்கு தான் பே பண்ணுறீங்க.
Okay
Ministry of company affairs அப்படிங்கிறத நம்ம பதிவு செஞ்சுருக்கோம்.
okay
உங்களுடைய பணம் எதாக இருந்தாலும் கம்பெனி தான் வந்துட்டு ரிசீவ் பண்ணும். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே சார், இப்போ ரீசெண்டாக சைனா போயிட்டு வந்தேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதில் நீங்கள் என்ன மாதிரி பிஸ்னஸ்லாம் பார்த்துட்டு வந்தீங்க? ஒரு ஃபியூ பிஸ்னஸ் மட்டும் சொல்ல முடியுமா? இந்தந்த பிஸ்னஸ்?
ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்.
அதாவது நம்ம ஒரு கிளையண்ட்டை கூட்டிகிட்டு போனோம், அதனால் அவர் என்ன ப்ராடக்ட் வந்து பார்க்க போனார் அப்படிங்கிறத சீக்ரெட் வந்து ரிலீஸ் பண்ண முடியாது.
ஓகே.
மற்றபடி L E D light, machineries, agriculture light எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே மேனுஃபேக்சரர் தான்.
LED light வந்து manufacturing பண்ணுறது. ஓகே.
யாருமே வந்துட்டு மேனுஃபேக்சரர் அல்லாதவங்கள தொடர்பு கிடையாது.
ஓகே.
நேரடியாக மேனுஃபேக்சரில் முதலாளிகள் சொல்கிறோம் இல்லையா, டெசிஷன் மேக்கரோடு தான் நம்ம எப்பயுமே connection.
ம். Okay okay done done done.
அதே போல் நம்மளுடைய பார்ட்னர் அங்கே சைனா கோபின்னு இருக்கார்.
ம்.
அவர் தான் நம்மளுடைய முதுகெலும்பு அங்கே.
Okay okay
so இந்த பக்கம் நான் இருக்கேன்னா அந்த பக்கம் அவர் இருக்கார். இது ஒரு team work.
okay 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 okay.
இது ரெண்டு பேரும் மட்டும் இல்லாமல் ஒரு என்டையர் டீம் இருக்குது லீகலுக்கு. ஏன்னா அடிப்படையில் நான் வழக்கறிஞர் அப்படிங்கிறதுனால அதுக்கு சம்மந்தமான ஆலோசனைகளை எங்கிட்ட பெற முடியும், அங்கேயும் பெற முடியும்.
ம். ஓகே.
அதனால் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தெளிவான புரிதல் ஏற்பட்டதுக்கு அப்புறமேலு இதை வந்து பார்த்திங்கன்னா அவுட்கம் பேஸ்டு பிஸ்னஸ் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.
ஓகே.
அவுட்கம் பேஸ்டு பிஸ்னஸ் மாடல்னால் என்னென்னா, நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்குவீங்க.
ம்.
ரெண்டாவது உங்களுக்கு உண்டான பொருளுக்கு லாபத்தில் தான் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லும் பொழுது அதற்குண்டான சர்வீஸ் சார்ஜ் பத்து சதவீதம் அப்படிங்கிறது கொடுப்பீங்க. அதனால் படிப்படியாக உங்களை கை கூப்பி கொண்டு போகிறதுக்கு வசதியாக நாங்கள் செஞ்சுருக்கோம். ஏ டு இசட் சர்வீஸ்னு இருக்குது.
ஓகே.
இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்புகிறேன். அதுக்கப்புறமேல் அப்பாயின்மெண்ட்டுங்கிறது பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் மொத்தமே ஒரு நாளைக்கு ரெண்டு அப்பாயின்மெண்ட்டு, வருடத்திற்கு முந்நூற்று பதிமூணு அப்பாயின்மெண்ட்ஸ் மட்டும் தற்காலிகமாக கொடுக்குறோம். ஒருவேளை கூடுதலான என்கொயரிஸ் இருந்ததுன்னா அதை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான முயற்சிகளும் பண்ணுறோம்.
Okay sir. இப்போ ஆ நீங்கள் அதை சொல்லலை, கொஞ்சம் என்னென்ன பிஸ்னஸ்லாம்னு சொல்லிட்டு அதை மட்டும் லைட்டாக சொல்லிடுங்களேன்.
என்னென்ன பிஸ்னஸ் நான் பார்த்து ஆ ஓகே, வேளாண் துறை சார்ந்த பொருட்கள் எல்லாத்தையுமே மேனுஃபேக்சர் போய் பார்த்துருக்கோம்.
எல்இடி ஆ எல்இடி ஆ சொல்லுங்கள். ம் ஓகே
அதே போல் ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க கண்டக்ட் பண்ணுறாங்களே அவங்களுக்கு உண்டான எல்இடி லைட்டு, அதை BAS certificate வச்சுருக்கிற மேனுஃபேக்சரை நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம்.
okay ஓகே
அதே போல் ஆட்டோமைசேஷன் டூல், என்னென்ன டூல் வேணுமோ அது எல்லாத்துக்குமே, paper straw making machine, printing machine, அதே போல் கப்பு, நீங்கள் இங்கே வந்துட்டு பேப்பர் கப்பு இருக்கு இல்லையா, அந்த பேப்பர் கப்பு மேலே மல்டி கலரில் பிரிண்ட் பண்ணுறதுக்கான இது.
okay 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 ம்
அதே போல் பேப்பர் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லும்போது நிறைய இருக்குது அதில், வால்பேப்பர்ஸ் இது எல்லாமே அங்கேருந்து தான் வந்து வந்துட்டுருக்கு.
ஓகே ஓகே
ஸோ அந்த மாதிரியான பொருட்கள். அதே போல் hardware tools, electrician, plumber, mechanic, A C mechanic, C C T V mechanic, இந்த மாதிரி மெக்கானிக்கல் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் உண்டான பொருட்கள் சொல்லிட்டு ஒரு பத்துக்கும் மேற்பட்ட நேரடியாக மேனுஃபேக்சரே நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம்.
ஓகே.
நீங்கள் ஆலோசனையில் வரும்பொழுது உங்களுடைய முதலீடு இவ்வளோ இருக்குது அப்படின்னு முக்கியமான கேள்வி
ஆ இப்போ நானும் அதை ஆ நானும் அதை கேட்கணும்னு நினச்சேன். இப்போ ஒருத்தவங்க Business start பண்ண போகிறாங்கன்னா அவங்க எவ்வளோ முதலீடு பண்ணுற மாதிரி இருக்கும்? ஸோ அதுக்கு நீங்கள் எவ்வளோ எந்த அளவு இது கொடுக்குறீங்க, அதை பற்றி கொஞ்சம் லைட்டாக சொல்லிடுங்களேன்.
கண்டிப்பாக சொல்கிறேன். அதாவது ஐம்பதாயிரரூபா இருந்தால் இம்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னான்னா தயவுசெய்து நம்பாதீங்க.
ஓகே.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பொருள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு முப்பது நாள் ஆகும்.
ம்
அப்போது ஒரு ஐம்பதாயிரம் அப்படின்னு சொன்னால் மினிமம் ஆர்டர் குவான்டிட்டின்னு ஒன்று இருக்குது.
ஓகே
உங்களை வந்துட்டு வலையில் வீழ்த்துறதுக்கான ஒரு சூழ்ச்சி இது. யார் வேணாலும் தவறாக நினச்சாலும் பரவாயில்ல, இதுதான் உண்மை. குறைந்தபட்சம் அஞ்சு லட்ச ரூபாய் உங்கள் கையில் முதலீடு இருந்தால் சுழற்சி முறையில் உங்களுக்கு அந்த அஞ்சு லட்சங்கிறது வந்துட்டு ஒரு ஆர்டர் போட்டுறீங்க, வந்துருச்சு, சேலானதில் அடுத்த ஆர்டர் போடுறதுக்கு ஒரு அஞ்சு லட்சம் வேணும்.
ஓகே ஓகே
செயல்படுத்துதல் கட்டணம் அப்படிங்கிறது ஐம்பது அஞ்சு லட்சங்கள் உங்கள் கையில் இருக்கணும் எப்பயுமே. ஆப்ரேஷன் காஸ்ட்டுங்கிறது இருக்கணும்.
okay
ஏன்னா நான் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் கன்சல்டேஷனும் அப்படிங்கிறதுனால இது இந்த அடிஷ்னலாக உங்களுக்கு சொல்கிறேன்.
ideas கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் அதனால் பதினஞ்சு லட்ச ரூபா இருந்தது அப்படின்னு சொன்னால் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு உண்டான பொருளை நீங்கள் வாங்கி விற்று ஒரு சுழற்சி முறையில் கிளையண்ட்ஸ் கேட்டால் நீங்கள் கொடுக்கறதுக்கு உங்கள் பொருள் உங்கள் கையில் இருக்கணும்.
Okay
ஒவ்வொரு தடவையும் ஷிப்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
okay ஓகே
ஃப்ளைட்லேயே வருதுன்னு சொன்னாலும் பதினான்கு நாட்கள் ஆகுது குறைந்தபட்சம் ஆகும்.
okay sir. Okay okay sir. இப்போ ஓரளவு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க, எப்படி ஜாயின் பண்ணுறது எல்லாமே சொல்லிட்டீங்க. ஓகே சார், நன்றி, thank you.
நன்றி, thank you very much.
Okay sir, உங்களோட நேம் சொல்லிடுங்க, என்ன பர்பஸ்க்காண்டி நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க சார்.
என் பேர் விஜயகுமார்.
ஓகே
நான் வந்து கும்பகோணத்துலேருந்து வரேன்.
ஓகே சார்.
நான் ஒரு B M B A P H D graduate.
Okay.
இப்போது நான் வந்து சமீபமாக ஒரு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் கண்ட்ரீஸ் போயிருக்கேன்.
ஓ
ஆமாம். அப்புறம் என்னோடய fifteen to sixteen years of experience in design. நான் டிசைன் இன்ஜினியர் ஆக்சுவலாக.
ம் ஓகே
நான் ஒரு குறள்லேருந்து, திருக்குறள்லேருந்து என்னோடய இதை கன்டினியூ பண்ணுறேன்.
ஓகே.
கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
ஓகே.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும், அந்த விஷயத்துலேருந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆகணும். இதுதான் கான்செப்ட்.
கண்டிப்பாக.
இப்போது ஒரு விவசாயி வந்து அவனோட பொருளாதாரத்தையே ஒரு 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 பொருளாதாரத்தையே அவனால் கேப்சர் பண்ண முடியல, அவனோட எக்கனாமிக்கல் வேல்யூலேருந்து பிலோ எக்கனாமிக்கல் வேல்யூ ஆகுறாங்க. மற்ற எல்லா ஃபீல்டுலேயும் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோம்.
ம்.
அப்போ இரிகேஷன்ஸ்லாம் நமக்கு வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ப்ரியாரிட்டி கான்சன்ட்ரேஷன் இரிகேஷனில் மட்டும்தான் நம்ம செலுத்தணும். அதுக்காக we are planning for expo fair. நான் வந்து தொழில் குரு எம்டியோட டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ளஸ் அட்வைசிங் பார்ட்னராக இருக்கேன், ஏபியாவும் டிபியாவும் இருக்கேன்.
ஓகே.
இதில் வந்து எனக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, we are planning to go for for fair actually, March fair actually. We we need we need to know the knowledge of current trends, the most trends and uh, current market uh, situations and uh, suitable things to develop Indian market.
Okay.
இப்போ Market ட்ரெண்டையும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும், இங்கேருந்து என்ன நம்ம கொடுத்தா இங்கே வேல்யூபிள் திங்ஸாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும்.
Okay. ம். இம்போர்ட் என்ன அவுட்புட் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
அதுக்கப்புறம் இது மார்க்கெட்டில் என்ன நீடு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இப்போ ஃபேர் வந்து கம்மிங் மார்ச் ஃபேர் வந்து அட்டன் பண்ணலான்னு பிளான் பண்ணுறோம்.
Okay sir.
நம்ம தொழில் குரு எம்டி அவர் சொன்ன மாதிரி இங்கே வந்து இரிகேஷனுக்கான டிமாண்ட் நிறையவே இருக்குது.
ஓகே.
அதை வந்து என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பாக அதை புரிஞ்சு அது மூலமாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. Okay, thank you sir. Sir, உங்களோட நேம் சொல்லிடுங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிடுங்க சார்.
என் பேர் Padmanabhan, Director Exim group.
Okay.
எங்கள் குரூப்பில் வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட கன்சல்டன்சியை வழங்குகிறோம்.
ஓகே.
அப்புறம் அதை பற்றி ஒரு ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். எல்லா விதமான ட்ரைனிங், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தப்பட்டது, சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறோம். காலேஜஸ்க்கு போய் வேல்யூ ஆடட் கோர்சஸ் கொடுக்குறோம்.
ஓகே.
தவிர எங்களுக்கு வந்து ஒரு கஸ்டம் கிளியரன்ஸ் யூனிட் இருக்குது.
ஓகே.
இன்றைக்கி நான் பகிர்ந்துக்கிறது என்னென்னா, நிறைய பேர் வந்து விவசாய சம்மந்தப்பட்ட பொருட்களை ஏற்றுமதி செய்யணுன்ற ஒரு எண்ணத்தோடு வராங்க.
Okay.
வரவேற்க வேண்டிய ஒரு விஷயந்தான்.
கண்டிப்பாக.
அதில் என்ன ஒரு முக்கியமாக அவங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், எப்போவுமே மதிப்பு கூட்டி விற்றா தான் அதுக்கு ஒரு மதிப்பு, நல்ல ஒரு வேல்யூ கிடைக்கும்.
ஓகே. ம்.
அதனால் அரிசின்னு விற்காமல் வேறு ஏதாவது அதுக்கு ஆட் பண்ண முடியுமான்னு பார்க்கணும்.
ஓகே.
ஒரு இடியாப்பம் விற்க முடியுமா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம்.
இல்லை நிறைய பேர் வந்து இந்த மசாலா பொருட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று வந்து பேமெண்ட் அவங்களுக்கு கரெக்டாக வரணும்.
ம்.
ஏன்னா இதில் வந்து ஒரு பல்காக அனுப்பிட்டு பேமெண்ட் அவங்க பின்னாடி போகிற மாதிரி இருக்கக்கூடாது.
ம்.
இது முக்கியமானது.
ஓகே.
ரெண்டாவது, அவங்க ஏதாவது ஒயிட் லேபிள் பண்ணி விற்கிறாங்களா, யாராவது மேனுஃபேக்சரர் இருக்காங்க, இவங்க வந்து இவங்களுடைய பேரை போட்டு விற்கிறாங்க அப்படின்னு போட்டு அதுவும் ஒரு நல்ல ஒரு அணுகுமுறை தான்.
ம். ஓகே.
எதுவாக இருந்தாலும் அவங்க எக்ஸ்போர்ட்டுன்னு போகும்போது மதிப்பு கூட்டி விற்கிறதுக்கு பார்க்கணும் ஒன்று. ரெண்டாவது, அட்வர்டைஸ்மெண்ட்டை சோஷியல் மீடியாவில் நல்லா அட்வர்டைஸ் பண்ணணும். பிராண்ட் ரீகாலில் இருக்கணும் அவங்க.
கண்டிப்பா.
அப்போ தான் அவங்களால வந்து புல் மார்க்கெட் பண்ணால் தான் அவங்களால வந்து மக்கள் அவங்கள தேடி வரணும் சார்.
ஓகே.
ரொம்ப ஒரே வார்த்தை சொன்னால் மக்கள் அவங்கள தேடி வரணும்.
ஓகே, ஓகே. அண்டர்ஸ்டாண்ட். ம்.
தேடி வந்தால் தான் அவங்களால வந்து அவங்க சொல்கிற ரேட்டு கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
ஒன்ஸ் அது முடித்த பிறகு இவங்க என்ன ப்ராமிஸ் பண்ணாங்களோ அதை வந்து அவங்க கொடுத்துடணும்.
ம்.
யார் விற்கிறவங்க, நம்ம இந்தியாவிலேருந்து விற்கிறவங்க வந்து நான் என்ன தான் என்ன ப்ராமிஸ் பண்ணுறாங்க அந்த ப்ராமிஸ் பண்ணுறதை அவங்க வந்து கண்டிப்பாக கடைபிடிக்கணும்.
Okay.
கடைபிடிச்சாங்கன்னா நல்ல பிஸ்னஸ் இருக்குது. இந்திய பொருட்கள் உலகம் முழுக்க நல்ல ஒரு கிராக்கி இருக்குது.
Okay sir. Okay. Okay sir. ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you.
துதித்தாய் ஓராதுலகில் விதைத்துப்போ வீணில்லா ஒன்று. நீ பிறந்துட்ட, எதையாவது ஒன்று விதைச்சிட்டு போ அப்படிங்கிறது தான் வந்து தம்பிக்குறள் தொண்ணூற்றி நாலாவது அதிகாரத்தில் நானூற்று எழுபதாவது குறளாக வந்து சொல்லியிருக்கிறார். இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, திருக்குறள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம முக்கியமாக எடுத்துக்க வேண்டியது என்னென்னா, வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல் அப்படிங்கிறது குறள் எண் நானூற்றி எழுபத்தி ஒன்று, அதிகாரம் வழியறிதல் அப்படிங்கிறதுல. இது ரெண்டாவது. மூணாவது, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல், அதிகாரம் தெரிந்து வினையாடல், குறள் நா ஐநூற்று பதினேழு. இந்த மூணு அடிப்படையாக வச்சு தான் நான் இப்போ வந்துட்டு இந்த சந்திப்புக்கு நான் வந்து ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கேன். சரியா? அப்போது வேளாண் துறையில் இருக்கக்கூடிய மறைநீர் அப்படிங்கிறத மறைமுகமாக சேமிக்கிறதுக்கு உண்டான வழி அப்படிங்கிறது இதுதான். அப்போது நாம் முதல்ல பொருளாதாரம் தானாக வந்துடும், ஆனால் இயற்கை வளம் அப்படிங்கிறது போனால் வராது. அப்போது சோதனமாக இயற்கை வளத்தை நாம் இங்கே எடுக்கணும்னா இதுதான் வழி. அதே போல் எனக்கு ஒரு விஷயத்தில் உடன்பாடு இல்லை. என்ன விஷயம்னா, ஒரு கேளிக்கை பொருட்கள், லைஃப் ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொண்டு வந்து குப்பைகளை இந்தியாவுக்குள்ளார சேர்த்துறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால் அங்கேருந்து கொண்டு வரக்கூடிய பொருட்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அதை செய்கிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ அதை தான் நம்ம வந்து பண்ணுறோம். உங்கள்கிட்ட கேள்விகள் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன்.